நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று 12 ராசிக்காரர்களும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அப்படி வழிபாடு செய்வதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி நாளை மதியத்திலிருந்து தொடங்கி புதன்கிழமை 3:58 வரைக்கும் நமக்கு விநாயகர் சதுர்த்தி இருக்கின்றது. பெரும்பாலும் புதன்கிழமையை அனைவரும் வணங்குவார்கள். புதன்கிழமை வணங்குவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சிறந்த புதன்கிழமை அன்று நம்ம விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி 12 ராசிக்காரர்களும் விநாயகரை எப்படி பொதுவாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு முதல்ல மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வைக்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய விநாயகர் வீட்டில் படம் வச்சுருக்கீங்க, சிலைகள் வாங்கி வழிபாடு செய்கிறதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் கையால் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வணங்கணும். அது மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள், அருகம்புல் மாலை, எருக்கம் பூ மாலை, இதெல்லாம் உங்கள் கையால் கட்டி நீங்கள் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதுவும் இந்த வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி பெண்களுக்கு ரொம்ப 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 சிறப்பு. பெண்கள் விநாயகரை மனதார வழிபாடு செய்ய செய்ய அவங்க வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் அனைத்து பிரச்சனைகளும் அவர்களை விட்டு விலகும். மேலும் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு 3 நாள் 5 நாள் நம்ம பூஜை செய்யணும். விநாயகரை மனதார துதித்து விநாயகர் போற்றிகள் சொல்வது இல்லை, ஓம் விநாயகரே போற்றி அப்படின்னு சொல்லி விநாயகரை போற்றியும் துதியும் சொல்லி அவரை புகழ்ந்து பாட பாட நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும், பல கிரகங்கள் நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சனிகள்லாம் பாதகமாக இருக்கும்போது அவங்க வீட்டில் நிறைய குழப்பங்கள், தேக ஆரோக்கியங்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறவர்கள்லாம் கண்டிப்பாக விநாயகரை வழிபாடு செய்யும் போது விநாயகரின் அருளால் தேக ஆரோக்கியம் கூடும், குடும்ப பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். முதலாக மேச ராசிக்காரர்கள், இப்படி நான் சொல்லக்கூடிய விநாயகர் வழிபாடை எல்லாருமே செய்யுங்க. மேஷ ராசிக்காரர்கள் விநாயகரை வழிபாடு செய்வதனால குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைங்களை விஷயத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா விநாயகர்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்லிடுங்க, கண்டிப்பாக அதை விநாயகர் பார்த்துக்குவார். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்கள் முறையாக விநாயகரை வழிபாடு செய்து விநாயகர் சதுர்த்தி என்று அவர்களால் முடிந்த தானத்தை கொடுக்கும்போது மன கஷ்டம் குறையும். இதுவரை இருந்து வந்த இந்த இடத்துலலாம் எனக்கு பணம் லாக் ஆயிடுச்சுங்க, என்னன்னே தெரியலைங்க, எனக்கு ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த விநாயகரை முழு மனதோடு நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மன கஷ்டம் குறையும்.
அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிறைய மனக்குழப்பம், அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு குழப்பத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட கிரகங்களின் அமைப்பு அப்படி இருக்குது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக விநாயகருக்கு உங்கள் கையால் அருகம்புல் மாலை கட்டி போட்டு விநாயகரை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், உங்கள் மன குழப்பம் நீங்கும், தேக ஆரோக்கியம் கூடும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இந்த கன்னி ராசியில தான் இந்த சதுர்த்தியே வருகின்றது. அதனால் அந்த கன்னி ராசிக்காரர்கள்லாம் ரொம்பவே சிறப்பாக விநாயகருக்கு அர்ச்சனை செய்கிறது, அடுத்து செதற்காயெல்லாம் நல்லா போட்டு நல்லா விசேஷமாக அந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் கொண்டாடும் போது உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும். ஏதாவது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வருத்தப்படுற கன்னி ராசிக்காரர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியை விநாயகரை மனதார வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு வரவு அதிகரிக்கும், சுப காரியம் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும், அசையும் அசையா சொத்து சேர்க்கை நடைபெறும். அதனால் விநாயகரை மனமுருகி வழிபாடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள். உடன் இருப்பவர்கள் தொல்லை நீங்கும், பிள்ளைகள் விஷயத்தில் தெளிவு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், வியாபாரம் விருத்தியாகும். மகரம் ராசிக்காரர்கள். மரண பயம் நீங்கி விபத்துக்கள் மற்றும் விரய செலவுகள் குறையும். மகரம் ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி இந்த காலில் அடிபடுறது இது போன்ற பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவர்களோட கிரக அமைப்பு அப்படி இருக்குது. அப்படி இருக்கிற மகரம் ராசிக்காரர்கள் உச்சி பிள்ளையார் கோவில், பிள்ளையார் ஊர்லேயே மிகப்பெரிய விநாயகர் கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த கோவிலில் விநாயகர் சதுர்த்தி என்று உங்கள் வீட்டில் பூஜை முடித்து விட்டு அந்த கோவிலுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள், பூக்கள், அருகம்புல் மாலை இதெல்லாம் கொடுத்து விநாயகரை மனதார வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக செய்து விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களால் முடிந்த தானங்களை செய்யும்போது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களின் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும், இப்போ கும்பராசிக்காரர்கள் அவங்க அப்பா அப்படின்னா தன்னுடைய பையனுக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு ஒரு பேர குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு உடல் தைரியம் அதிகரிக்கும், உடல் உபாதைகள் நீங்கும். நம்பிக்கையோடு செல்லும் நீங்கள் இந்த வழிபாடை செய்யும் போது நல்ல பலன்கள் ஏற்படும், எதிர்பாராத நல்ல விஷயங்கள் ஏற்படும். கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களும் இந்த விநாயகர் வழிபாடை உங்களால் முடிந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக செய்யுங்க. முடிந்த அளவுக்கு தானங்கள் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் ஏற்படும். இது போல் ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயங்களுக்கும் நல்ல பலன்களுக்கும் கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.